எங்களுடைய வலுவிழப்புடன் கூடிய நபர்களை நாங்கள் சந்தையிலே விற்பனை பிரதிநிதிகளாக மாற்றிய போது சில விமர்சனங்கள் இருந்தன.
வடக்கு கிழக்கு எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் மாற்றுத்திறனாளிகளுடைய எண்ணிக்கை சடுதியாக அதிகரித்திருக்கின்றது. ஆனால் 1983 முதல் 2009 வரை கால நமது நாட்டிலே நடைபெற்ற யுத்தம் மாற்றுத்திறனாளிகளுடைய தொகையை பாரிய அளவில் அதிகரிக்க செய்துள்ளது.
மாற்றுத்திறனாளிகளாலும் கூட ஒரு சிறந்த உற்பத்திகளை சமூகத்துக்கு வழங்க முடியும் என்றொரு செய்தியை சொன்னது இந்த கருவிதான் என்று சொன்னால் அது மிக இல்லை.
இயலாதாக்கள்னு சொல்லி முதல் நினைச்ச போது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது, என்னென்று நாங்கள் வாழ்வோம்னு சொல்லி.
கருவியாலேயே கன மாற்றுத்திறனாளிகளுக்கு அவர்கள் எதிர்பார்க்கின்ற சேவை எங்களால் செய்ய முடியாமல் இருக்குது. இதுக்கு அடிப்படை ஆதாரம் நிதி ஆதாரம்.
மாற்றுத்திறனாளிகள் மனதளவிலும் உடலளவிலும் பாதிக்கப்பட்டவர்களாக இருந்தாலும் சமுதாயத்தில் அனைவரையும் போலவே வாழும் உரிமையுள்ளவர்களாகவே இருக்கின்றனர். ஆனாலும் இவர்கள் எமது சமுதாயத்தால் தனித்து பார்க்கப்படும் நிலையில்தான் இருக்கிறார்கள். இப்படியானவர்களின் வாழ்வை மேம்படுத்தும் நோக்கில் உருவான அமைப்புதான் கருவி மாற்றுத்திறனாளிகள் அமைப்பு.
கருவி மாற்றுத்திறனாளிகளின் சமூக வள நிலையம் 2013ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 12ஆம் தேதி ஸ்தாபிக்கப்பட்டது. தனித்தனியாக இருந்தவர்கள் தங்களுடைய சமூக ஈடுபாட்டை அல்லது சமூக அபிவிருத்தி சார்ந்த ஈடுபாட்டை வெளிக்கொண்டு வருவதற்கான ஒரு களமாக இந்த நிறுவனம் உருவாக்கப்பட்டது. இந்த நிறுவனம் உருவாக்கப்பட்டதனுடைய பிரதானமான நோக்கம் வலு இழப்புடன் கூடிய நபர்களை சேவை பெறுநர்கள் என்கிற நிலையிலிருந்து மாற்றி அவர்களை சேவை வழங்குனர்களாக தரமுயர்த்துவது என்கிற நோக்கத்தை அடிப்படையாக கொண்டிருந்தது. இது ஒரு தனிநிலை சார்ந்த முயற்சி அல்ல, ஒரு குழுமம் சார்ந்த முயற்சி. யுத்தம் நிறைவடைந்த பிற்பாடு எங்களுடைய சமூகத்திலே வலு இழப்புடன் கூடிய நபர்களினுடைய தொகையும் அவர்கள் எதிர்நோக்குகிற பிரச்சனைகளும் ஒரு அதிகரித்த தன்மை காணப்பட்டது. எனவே இந்த இவற்றை கையாள்வதற்கான ஒரு பொறிமுறையை கண்டுணர்கிற ஒரு நோக்கமும் இந்த நிறுவனத்தை ஸ்தாபிப்பதனூடாக எங்களுக்கு இருந்திருக்கிறது. இந்த கருவி நிறுவனம் வெறுமனே வலு இழப்புடன் கூடிய நபர்கள் தொடர்பில் ஆன மாற்றத்தை மட்டுமல்லாமல் சமூக ரீதியில் ஒரு சிந்தனை ரீதியான மாற்றத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறது என்று சொன்னால் அது மிக பொருத்தமாக இருக்கும் என நாம் நம்புகிறோம். கருவி நிறுவனம் ஒரு தொழில் திறன் விருத்தி சார்ந்த முயற்சிகளிலே தன்னுடைய கவனத்தை செலுத்தியதனுடைய விளைவாக வலு இழப்புடன் கூடிய நபர்களை ஒரு வணிகம் சார்ந்த முயற்சியிலே தொழில் வாண்மையானவர்களாக உருவாக்குவதிலே வெற்றியடைந்திருக்கிறது. 2014ஆம் ஆண்டு கருவி ஷைன் என்கிற ஒரு திரவ சலவை சவர்க்காரத்தை நாங்கள் உற்பத்தி செய்து சந்தைப்படுத்த முயற்சி செய்த போது எங்களுடைய உற்பத்திகளை வலுவிழந்தவர்கள் கொண்டு வருகிறார்கள் என்கிற ஒரு நோக்கத்தோடு ஆரம்பத்திலே பொதுமக்கள் அவற்றை வாங்கினார்கள்.
ஆனால் அதனுடைய தரத்தையும் அதனுடைய நேர்த்தியையும் கண்டுணர்ந்த மக்கள் பின்னர் அந்த பொருளினுடைய தேவை உணர்ந்து அதனை கொள்வனவு செய்ய ஆரம்பித்தார்கள். எங்களுடைய வலுவிழப்புடன் கூடிய நபர்களை நாங்கள் சந்தையிலே விற்பனை பிரதிநிதிகளாக அவர்களை மாற்றிய போது ஆரம்பத்திலே சில விமர்சனங்கள் இருந்தன. வலுவிழப்புடன் கூடிய நபர்களை விற்பனை பிரதிநிதிகளாக்குவது பொருத்தமில்லை, தவறு என்ற மாதிரியாகவும், வலுவிழப்புடன் கூடிய பெண்களை இந்த முயற்சிகளிலே ஈடுபடுத்துவது பொருத்தமில்லை என்கிற விதமான விமர்சனங்கள் இருந்தன. ஆனால் கால ஓட்டத்திலே நாங்கள் அதற்கு கையாண்ட அந்த பொறிமுறைகள் அது சமூகத்திலே கால ஓட்டத்திலே ஒரு பழகிப்போன அல்லது ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு விடயமாக இருக்கிறது. இன்றைக்கு இந்த பொறிமுறையை பல தனியார் தங்களுடைய தனிப்பட்ட லாபம் ஈட்டுகிற நோக்கங்களுக்காக பயன்படுத்துகிற ஒரு நிலைமை காணப்படுகிறது. அவர்கள் தங்களுடைய தனிப்பட்ட லாபம் ஈட்டுகிற முயற்சிக்காக இதை பயன்படுத்தினாலும் எங்களுடைய கருவி நிறுவனம்தான் முதல் முதலாக ஒரு தொழில்வாண்மையான ஒரு சூழமைவோடு வலுவிழப்புடன் கூடிய நபர்களை வணிகம் சார்ந்த முயற்சியிலே ஈடுபடுத்தி இருக்கிறது என்று சொன்னால் அது ஒரு தன்னிறைவான ஒரு கருத்தாக இருக்கும் என்பது எங்களுடைய நம்பிக்கை.
இன்றைக்கு வடக்கு கிழக்கு எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் மாற்றுத்திறனாளிகளுடைய எண்ணிக்கை சடுதியாக அதிகரித்திருக்கின்றது. இதற்கு பல்வேறு காரணம் இருக்கின்றது. நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் 1983க்கு முதல் அந்த இருந்த வீதாசாரம் அநேகமாக விபத்து அல்லது பிறப்பு அல்லது நோய், இந்த மூன்று அடிப்படையை ஆதாரமாக கொண்டுதான் மாற்றுத்திறனாளிகள் தீர்மானிக்கப்பட்டார்கள். ஆனால் 1983 முதல் 2009 வரை கால நமது நாட்டிலே நடைபெற்ற யுத்தம் மாற்றுத்திறனாளிகளுடைய தொகையை பாரிய அளவில் அதிகரிக்க செய்துள்ளது.
மாற்றுத்திறனாளிகளின் முன்னேற்றம், உரிமைகள், பாதுகாப்பு மற்றும் திறன் வளர்ச்சி ஆகியவற்றில் முக்கிய பங்காற்றும் இவ்வமைப்பு மூலம் மாற்றுத்திறனாளிகளுக்கு கல்வி, தொழிற்பயிற்சி, வேலைவாய்ப்புகள், சமூக வெளிப்பாடு மற்றும் நிதி உதவிகள் போன்ற பல வழங்கப்படுகின்றன.
இந்த சொந்த இடம் நயினாதீவு. தற்போது ஓட்டுமரத்தில் இருக்கிறோம். நான் வந்து 2014ஆம் ஆண்டு கருவியில் சேர்ந்த நான் சொந்த ஒரு தொழில் நான் செய்து வருமானம் பெற வேணும் என்ற நோக்கத்தில் சேர்ந்த நான். அதை கருவி எனக்கு பூர்த்தியாக நான் இந்த இப்போ கருவியில் உற்பத்தி உதவியாளராக பணியாற்றி வருகிறேன்.
கருவி நிறுவனம் வந்து என்னுடைய கனவுகள் பலவற்றை நிறைவேற்றியிருக்கிறேன் என்று சொன்னால் அது மிகையாகாது. ஏனென்றால் நான் ஆரம்ப கால பகுதியில் வந்து பல கனவுகளோடு இருந்தேன். நான் ஒரு பாடகனாக வேண்டும், ஒரு பட்டிமன்ற பேச்சாளராக ஆக வேண்டும், எனக்கு ஒரு நிரந்தரமாக ஒரு வருவாய் கிடைக்க வேண்டும், அதனூடாக வந்து நான் இந்த சமூகத்துக்கு சுமையாக இருக்கக்கூடாது என்று பல கனவுகளுடன் வாழ்ந்து வந்திருந்தேன். அதே வேளையில் இது நிறைவேறுமா என்ற ஒரு கேள்வியும் எனக்குள் இருந்து கொண்டிருந்தது. ஆனால் கருவி நிறுவனத்துடன் இணைந்தது பிற்பாடு கருவி நிறுவனத்தினுடைய பட்டிமன்ற ஒரு உறுப்பினராகவும் மற்றும் இசைக்குழுவில் ஒரு அங்கத்தவராகவும் மற்றும் ஒரு மாதாந்த உதவியை பெறக்கூடிய இந்த சேவை நிலைய அலகில் கடமையாற்றுகின்றேன் என்ற ஒரு திருப்தியும் எனக்கு இருக்கிறது.
எனக்கு ஒரு மகள் இருக்கிறா. உண்மையிலே நான் என் சொந்த காசில் அவனை செலவில் செய்யணும்னு ஒரு ஆசை. ஆனால் உண்மையிலே இப்போ என் சம்பளத்தை எடுத்து அவன் வேலையும் பூர்த்தி செய்து எனக்கு அம்மா கையில்லாத அக்கா இருக்கிறா. அவர்களையும் உண்மையிலே இந்த சம்பளத்தை இப்போ பார்த்து கொண்டு இருக்கிறன்றது அது பெரிய ஒரு சந்தோஷமான இருக்கின்ற எனக்கு. கருவியில தார சம்பளத்தை கொண்டே நான் எங்களோட குடும்பத்தை பார்க்குறன்ற ஒரு பெருமையாகவும் இருக்கு எனக்கு.
கருவி நிறுவனத்தினுடைய உற்பத்தியான திரவ சவர்க்காரம், கருவி திரவ சவர்க்காரம் என்பது கருவி நிறுவனத்துக்காக மட்டுமல்லாது மாற்றுத்திறனாளிகளுக்கு கிடைத்த ஒரு அங்கீகாரம் என்று தான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் இன்றைய பெரிய பெரிய கொம்பனிகள் கூட இந்த கருவி திரவ சவர்க்காரத்தை பின்பற்றித்தான் இப்பொழுது செயல்பட்டு கொண்டிருக்கிறது. சிறந்த ஒரு சந்தைப்படுத்தலை செய்ய முடியும் என்ற ஒரு நிலைப்பாட்டை உருவாக்கியது இந்த கருவி நிறுவனம்தான். அது மட்டுமில்லை, அது மாற்றுத்திறனாளிகளாலும் கூட ஒரு சிறந்த உற்பத்திகளை சமூகத்துக்கு வழங்க முடியும் என்றொரு செய்தியை சொன்னது இந்த கருவிதான் என்று சொன்னால் அது மிக இல்லை.
மேலே நாங்கள் எங்களோட கையில் வந்து நாங்கள் உழைக்கிறோம். ஏழாதாக்கள்னு சொல்லி முதல் நினைச்ச போது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது, என்னென்று நாங்கள் வாழ்வோம்னு சொல்லி. பிறகு இப்போ உண்மையிலே எங்களாலேயும் எந்த ஒரு தடையையும் தாண்டி மற்றவர்கள் மாதிரி வாழக்கூடிய நிலைமையில இருக்கிறோம்ன்றதை நினைக்கங்களையும் மிகவும் ஒரு சந்தோஷமாக இருக்குது. அது உண்மையிலே இந்த கருவி எனக்கு மனப்பூர்வமாக அழைத்து கொண்டு இருக்கிறேன்னு சொல்லுவோம்.
மாற்றுத்திறனாளிகளை ஏனையவர்களிடமிருந்து பிரித்து பார்க்காமல் அவர்களை சம பங்காளர்களாக பார்க்கும் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்குடன் இயங்கி வரும் கருவி அமைப்பானது வடக்கு கிழக்கில் ஆயிரக்கணக்கான மாற்றுத்திறனாளிகளுக்கான நிதிசார் மற்றும் திறன்சார் நடவடிக்கைகள் மூலம் பலமான சமூகம் ஒன்றை கட்டியெழுப்பி வருகிறது.
வலுவிழப்புடன் கூடிய நபர்களுக்கு நாங்கள் இரண்டு விதமான பணிகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். ஒன்று, அவர்களுடைய தற்காலிகமான வாழ்வியல் பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை அல்லது உதவிகளை வழங்குவது. ரெண்டாவது, நிலையான அபிவிருத்தி சார்ந்த பணிகளில் வலுவிழப்புடன் கூடிய நபர்கள் ஈடுபடுவதற்கான சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் வழங்குவது அல்லது ஏற்படுத்தி கொடுப்பது. இதிலே நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் எங்களுடைய அன்றாட பிரச்சனைகளுக்கான சில தீர்வு முயற்சிகளை நாங்கள் கொண்டு வருவது. உதாரணமாக, அன்றாடம் இயங்க முடியாத அல்லது தங்கி இருக்க வேண்டிய நிலையிலே இருக்கிற மாற்றுத்திறனாளிகளுக்காக மாதம் ஒரு பொதி என்கிற ஒரு செயல் திட்டத்தை நாங்கள் செயல்படுத்தி வருகிறோம். இதிலே பொதுமக்கள் தங்களுடைய பங்களிப்புகளை வழங்குவதன் மூலம் ஒரு மாதத்திற்கு தேவையான உலர் உணவுப் பொதிகளை அவர்களுக்கு நாங்கள் சுழற்சி முறை அடிப்படையிலே வழங்கி வருகிறோம். அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய அங்கத்தவர்களுக்கான தொழில் பயிற்சிகள், அதே போன்று ஃப்ரீ இன்ட்ரெஸ்ட் லோன், அத்தோடு சமூக மட்டத்திலே வலுவிழப்புடன் கூடிய நபர்கள் தொடர்பான தெளிவூட்டல்களை வழங்குவது. அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய உற்பத்தி மற்றும் சந்தைப்படுத்தல் அலகினை நாங்கள் நிறுவி அதன் மூலம் வணிகம் சார்ந்த முயற்சிகளூடாக எங்களுடைய அங்கத்தவர்களுக்கான வேலை வாய்ப்புகளை வழங்குகிற முயற்சிகளிலும் ஈடுபட்டிருக்கிறோம். சூழல் நேய அலகு என்கிற ஒரு அலகினூடாக எங்களுடைய சூழலுக்கு நெருக்கமான அல்லது சூழலுக்கு அணுக்கமான செயல்பாடுகளை செய்கிற இதிலே நாங்கள் அக்கறையாக இருக்கிறோம். இவ்வாறான செயல்பாடுகள் கருவி நிறுவனத்தினாலே தற்போது முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன.
முழுசாக உண்மையாக கருவி இன்னும் தங்களுடைய பங்களிப்பை செய்ய முடியாத ஒரு சூழல் கேட்ட மாற்றுத்திறனாளிகளுடைய எங்கள்கிட்ட இப்போ 900 பேர் இருக்கிறாங்க. அப்போ இன்னும் இப்போ நாளாந்தம் சேர்ந்து கொண்டே இருக்கிறார்கள். இப்போ வடக்கு கிழக்கை பொறுத்தவரை நாங்கள் எங்களுடைய சேவை பரப்பளவு வந்து வடக்கு கிழக்கு இல்லை. அந்த எல்லையில் இன்னுமே கருவியாலேயே கன மாற்றுத்திறனாளிகளுக்கு அவர்கள் எதிர்பார்க்கின்ற சேவை எங்களால் செய்ய முடியாமல் இருக்குது. இதுக்கு அடிப்படை ஆதாரம் நிதி ஆதாரம். இந்த நிதி ஆதாரம் என்பது எங்களுக்கு வலுவாக இருந்தால் கருவி இன்னும் பல சேவைகளை செய்யும். இப்போ ஏனைய நிறுவனங்கள் காலத்துக்கு முந்தைய நிறுவனங்களாக இருந்தாலும் 13வது ஆண்டிலே காலடி வைக்கின்ற கருவி ஆற்றுகின்ற சேவை அளப்பெரியது என்று தான் நான் சொல்லுவேன். கருவியுடைய தேவையும் சேவையும் காலத்தின் கட்டாயம், இதை யாரும் மறக்க முடியாது. இன்றைக்கு 12 வருடங்களுக்காக கருவியாற்றிய பங்கு என்பது மிகப்பெரிய பங்கு. அது இன்று வாழ்வாதாரமாக பலர் தொழில் சுய பெற்றிருக்கின்றார்கள். மாதாந்த உலருணவு பொதிகள் பெற்று இப்போ சிலருக்கு தொழிலே செய்ய முடியாத சூழல் இருக்குது. அவர்களுக்கு மாதாந்த உலருணவு பொதி வழங்குவது, இப்படி கல்வி கொடுப்பனவு, இப்படிப்பட்ட இன்னும் இதர திட்டங்களை கருவி ஆற்றி வருகிறது. ஆகவே கருவிக்கு இன்னும் நன்கொடையாளர்களதும் செல்வந்தர்களதும் ஒத்துழைப்பு இருந்தால் இன்னும் கருவி தனது பரப்பளவை விரிவுபடுத்தி இன்னும் இன்னும் தனது சேவையை மேம்படுத்தும் என்பதுதான் என்னுடைய எண்ணம்.
கருவிக்கு பல தேவைகள் இருக்குது. அதாவது வந்து எங்களுக்கு ஒரு சொந்த கட்டடம் இல்லை, அதால் சொந்த கட்டடத்துக்கு போக வேண்டிய தேவை ஒன்று இருக்குது. நாங்கள் அடிக்கடி இடம் மாறி மாறி போவதால் பல பிரச்சனை முகம் கொடுக்க வேண்டி இருக்குது. அது மட்டுமல்ல, வந்து ஒரு டிசேபிள் ஆட்களை இங்கே வேலைக்கு நாங்கள் அமர்த்துகின்ற போது அவர்களுக்குரிய அணுகு வசதிகளை ஒரு வாடகை கட்டத்திலேருந்து நாங்கள் அதை நிரந்தரமாக வைத்துக்கொள்ள இயலாது. ஒரு சொந்தமான ஒரு கட்டத்தில் இருக்கைக்குள்ளே தான் அந்த அவர்களுக்குரிய அணுகு வசதிகள், அதாவது வந்து காலையில் அவர்களுக்குரிய பாத்ரூம் வசதி, மற்றவர்களுக்குரிய அந்தந்த வசதிகளை செய்யக்கூடியதாக இருக்கும். அப்போ நிரந்தரமான கட்டடம் எங்களுக்கு தேவை என்பது ஒரு முக்கியமான விடயம். இப்போ அடுத்த கட்டம் எங்களுக்கு கருவி என்று சொந்தமான ஒரு இது செய்வது எங்களுக்கு முக்கியமான விஷயமாக இருக்குது. அதுக்கு பொது மக்களிடம் இருந்தும் நலன்பிரிவிலிருந்து நாங்கள் சில உதவிகளை எதிர்பார்க்குறோம்.
நிரந்தரமாக ஒரு கட்டிடம் இருக்கின்ற போதுதான் நாங்கள் சமூகத்தில் முழுமையாக அடையாளப்படுத்தப்படுவோம். என்றால் வாடகை கட்டிடம் என்பதில் நாங்கள் வசிக்கின்ற போது இன்று ஒரு இடத்தில் இருப்போம், அந்த ஓனர் வந்து எழும்பும் கொண்டு சொன்னால் இன்னொரு 4 மாதத்துக்கு இன்னொரு இடத்துல இருப்போம். பிறகு அந்த சில சில வருடங்கள் இருத்தி போட்டு இன்னொரு 3 வருடத்தில் இன்னொரு இடத்துக்கு போவோம். இன்றைக்கு சரியான முகவரியோ சரியான அடையாளப்படுத்தல்களோ இருக்காது. கருவி அடிக்கடி இடம் மாறி இடம் மாறி போகின்ற போது தடங்களும் மாற வேண்டியிருக்கும். ஆகவே அந்த அடிப்படையில் பார்த்தோம்னு சொன்னால் நிரந்தர கட்டிடம் என்பது கட்டாயம். நிரந்தர கட்டிடம் இருந்தால் கருவியுடைய ஆயுள் இருக்கும் வரையும் கருவிக்கு ஒரு நிரந்தர அடையாளம் இருக்கும், நிரந்தர முகவரி இருக்கும். எளிதில் கருவி மாற்றுத்திறனாளிகளோ அல்லது நன்கொடையாளர்கள் செல்வந்தர்களோ யாருமே இலகுவாக கருவியை அணுகுவதற்கு வசதியாக இருக்கும் என்பது என்னுடைய கருத்து.
உண்மையிலேயே என்னென்னு சொன்னால் கருவி கொண்டு நிரந்தரமான இடம் வேணும். ஏன்னு சொன்னால் மாறி மாறி இருக்கும்போது எங்களுக்கும் சரி எங்களோட அங்கத்தவருக்கும் சரி அவர்கள் வரும்பொழுது நிறைய பிரச்சனைகள் ஆகும். இப்போ ஒரு கருவி நீர்வேலி, ஒரு கல்வியங்காடு, ஒரு கோப்பான்னு மாறும்போது நிறைய பிரச்சனையாக இருக்குது. ஆனால் அதை வந்து ஒரே இடமாக இருந்தால் உண்மையிலேயே ஒரு நல்ல சந்தோஷமாக இருக்கும். நாங்கள் மாற்றுத்திறனாளிகள் வேலைக்கு வர சரி, மாற்றுத்திறனாளிகள் உதவி பெறுவதற்கு வருவதற்காக இருந்தாலும் சரி, ஒரு நிரந்தரமான ஒரு கட்டிடம் இருக்குமா இருந்தால் உண்மையிலேயே ஒரு நல்லதாக இருக்கும். இதை மேற்கொண்டு மக்களாகிய நீங்கள் உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களோட நிரந்தரமான கட்டிடத்தை மேலோங்கி கட்டி அதில் நாங்கள் நிரந்தரமாக சந்தோஷமாக எல்லா மாற்றுத்திறனாளியும் வாழ வழி செல்ல இறைவன் மூலம் உங்களை வேண்டி நிற்கின்றேன்.
மாற்றுத்திறனாளிகளை வீட்டில் முடங்கியிருக்கும் நிலையிலிருந்து அவர்களை தொழிலாளிகளாகவும் தொழில் முயற்சியாளர்களாகவும் மாற்றி அவர்களின் முன்னேற்றத்தில் முக்கிய பங்காற்றும் கருவி அமைப்பானது தங்களின் அடுத்த கட்ட பெரும் முயற்சியாக தங்களுக்கான சொந்தமான கட்டிடத்தை அமைக்க தொடங்கினார்கள். விரைவாக அமைக்கப்படவிருந்த அக்கட்டிடம் நிதி பிரச்சினை காரணமாக அடுத்த கட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ள முடியாமல் முடங்கி போனது.
இந்த நிறுவனம் தற்போது 3 தற்காலிகமான இடங்களிலே தான் வைத்து செயல்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றன. இந்த 3 அலகுகளையும் ஒரே கூரையின் கீழ் கொண்டு வர வேண்டிய ஒரு தேவைப்பாடு இருக்கிறது. இந்த 3 தற்காலிகமான இடங்களும் வாடகை கட்டடங்களாக இருப்பதன் காரணமாக பல நெருக்கு வாரங்களை நாங்கள் எதிர்கொண்டு வண்ணமாக இருக்கிறோம். தற்போது இருக்கிற நிர்வாக அலகு இந்த 31/5/2025 நாங்கள் அவர்களிடம் கையளிக்க வேண்டிய ஒரு தேவைப்பாடு இருக்கிறது. ஆனால் இந்த காணொளி பதிவாகும் வரை ஒரு பொருத்தமான இடத்தை நாங்கள் கண்டுபிடித்து அந்த இடத்தை கொண்டு போய் செயல்படுத்துவதற்கான எந்த விதமான ஏது நிலைகளும் அற்றவர்களாகத்தான் நாங்கள் இருக்கிறோம். தற்போது நாங்கள் இந்த கட்டடம் ஃப்ளட் போடப்பட்ட நிலையிலே இடைநிறுத்தப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் இந்த நிதி சார்ந்த இடர்பாடுகள் எங்களுடைய ஒப்பந்ததாரருக்கு நாங்கள் நிலுவையை நாங்கள் செலுத்துகிற போதுதான் அவருடைய பணியை அவர் தொடர்ந்து முன்கொண்டு செல்லக்கூடியதாக இருக்கும். அன்புக்குரியவர்களை, நாங்கள் மீண்டும் மீண்டுமாக உங்களிடத்திலே நாங்கள் அன்பாக வேண்டுகிறோம். இந்த கருவி நிறுவனத்தை ஒரு நிரந்தரமான இடத்திலே நாங்கள் நிறுவுவதன் மூலம்தான் ஒரு நிலையான அபிவிருத்தியையும் வலுவிழப்புடன் கூடிய நபர்களுக்கான ஒரு காத்திரமான சேவையையும் ஒரு ஸ்திரமான நிலையிலே இருந்து செயற்படுத்த முடியும். உங்களுக்குள்ளே ஒரு கேள்வி வரலாம், இவ்வளவு பெரிய ஒரு தொகையிலே இப்படி ஒரு கட்டடம் அவசியமா என்கிற ஒரு கேள்வி வரலாம். ஆனால் ஒரு நிறுவனத்தினுடைய கட்டுமானம் என்பது ஒரு நிலையான ஒரு தளத்திலே நிறுவப்படுவதன் ஊடாகத்தான் அதனுடைய அடுத்த பரிமாணம் சாத்தியமானதாக இருக்கும். தற்போது நாங்கள் இந்த காணொலியை பதிவு செய்து கொண்டிருக்கிற பொழுது எங்களுடைய மனதிலே ஓடிக்கொண்டிருக்கிற விடயம், நாங்கள் எங்கு இந்த பொருட்களை கொண்டு போய் அடுத்த மாதம் வைப்பது என்கிற ஒரு ஏக்க துணிப்போடு தான் நாங்கள் இருக்கிறோம். அப்போ இந்த கட்டடம் உருவாக்கப்பட்டு நிறைவுறுத்தப்படுகிற பட்சத்திலே எந்த விதமான தயக்கமும் இல்லாமல் ஒரு ஓனர்ஷிப்போடு, ஒரு நிறுவனத்தினுடைய ஒரு உரிமத்தோடு நாங்கள் அங்கு இருந்து அந்த பணிகளை செய்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இந்த கட்டடம் நீங்கள் பார்த்தீர்களாக இருந்தால் ஒரு மாற்றுத்திறனாளிகள் அணுகத்தக்கதான அல்லது ஒரு மாற்றுத்திறனாளிகளுக்கான ஒரு அமைவிடம் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை ஒரு சமூகத்துக்கு செய்தி சொல்லுகிற ஒரு இடமாகத்தான் இது அமைக்கப்படுகிறது. அதனால் தான் இந்த சில பொருட்செலவுகள் இதிலே இருக்கின்றன. எனவே நாங்கள் பொதுமக்களிடத்திலே விடுக்கிற ஒரு அன்பான வேண்டுகோள், இதனை ஒரு கோயில் காரியமாக நீங்கள் கருதுங்கள். ஒரு ஆலயத்தை நாங்கள் புனருத்தாபனம் செய்கிறோம் அல்லது ஒரு ஆலயத்தை நாங்கள் உருவாக்குகிறோம், அதற்காக நாங்கள் பங்களிப்பு செய்கிறோம். அந்த எண்ணப்பாங்கோடு தயவு செய்து உங்களை வினயமாக நாங்கள் வேண்டுகிற விடயம், இந்த காரியத்தை ஒப்பேற்றி தாருங்கள். உங்களுடைய கரங்களிலே தான் இந்த காரியம் இருக்கிறது. சமூகத்தினுடைய நலன் விரும்பிகள் தான் கருவி நிறுவனத்தை தாங்கி நிற்கிறார்கள். SaHo Creation ஸ்தாபனத்தார் ஒரு அருமையான ஒரு சமூக நோக்கோடு இந்த காரியத்தை எங்களுக்கு இந்த காணொளி பதிவை அவர்கள் செய்து தருகிறார்கள். அவர்கள் என்ன நோக்கத்திற்காக இந்த காணொளியை பதிவாக்கம் செய்கிறார்களோ அந்த நோக்கத்தை நிறைவேற்றி தரும் விதமாக உங்களுடைய கரங்களை எங்களோடு இணைத்துக் கொள்ளுமாறு உங்களை இருகரம் கூப்பி அன்பாக வேண்டுகிறோம்.